வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகம் முழுக்கவே லே ஆஃப் அப்படின்ற ஃபீவர் பயங்கர பெருசாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் டிசம்பர் மாதம் இறுதி வாக்கில் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட ஆரம்பிச்சது. அதுக்கு அடுத்த வருஷம் அப்படியே இந்த உலகம் லாக்டவுனுக்குள்ளே போச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் ஓரளவுக்கு இந்த உலகம் லாக்டவுன் வந்து வெளியே வர ஆரம்பிச்சது. எண்டில் முழுமையாக வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்ததெல்லாம் வரலாறு, அதை நம்மளுக்கு சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. ஊரடங்கு காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த டைமில் கம்பெனிஸ் நிறைய மூடப்பட்டு ஃபேக்ட்ரிஸ் இயங்காமல் அப்படியே வெறிச்சோடி இருந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் பொருளாதார வளர்ச்சி சிதைவை சந்திக்க போகுதுன்னு ஏற்கனவே பொருளாதார அறிஞர்கள் ஒரு கணிப்பை முன் வச்சிருந்தாங்க. அது கண்ணு முன்னாடி அப்பட்டமாக இப்போ பழிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி நாம சில வருஷங்களாக பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா கொரோனா ஸ்ப்ரெடிங் ஆரம்பித்த காலத்தில் நம்ம அந்த நியூஸை கவர் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம், மிகப்பெரிய பொருளாதார சிதைவை உலக நாடுகள் பார்க்க போகுதுன்னு. இப்போ அதோட ஆரம்ப கட்ட புள்ளியை நாம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்ற வருஷம் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த நேரத்தில். ஏன்னா இந்த வருஷமாவது நம்மளுக்கு தலைவலியை கொடுக்காம இருக்குன்னு பார்த்தா வைரஸ்னால தலைவலி எதுவும் பார்க்கல, இயற்கை சீற்றங்கள்ல தலைவலி எதுவும் பார்க்கல. ஆனால் லே ஆஃப்னு இருக்குல்ல, அந்த தலைவலியை பெருசாக பார்க்க போகிறோம் போல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா போஸ்ட் பேண்டமிக் மார்க்கெட் இம்பாக்ட், அதாவது கொரோனாவுக்கு பிறகு இந்த ஒட்டுமொத்த உலக சந்தையும் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு ஒரு ஆய்வை உலக நாடுகளாக சேர்ந்து முன்னெடுத்திருந்துச்சு. அந்த ஆய்வுல கிடைச்சது நெகட்டிவான முடிவுகள் தான். ஸ்டாக்னன்ட் இன் ரெவன்யூ க்ரோத், அதாவது ஒவ்வொரு நிறுவனங்களுக்கான வருவாய் வளர்ச்சி இருக்குல்ல, இது அப்படியே சிதைய ஆரம்பிக்கிறது. ஒன்று, நிலையற்ற தன்மையை உருவாக்கிடும். ரெண்டாவது, அன்சர்டனிட்டி ஆஃப் ரெசஷன், மந்த நிலை. ரெசஷன்னா ஓகேவா? அன்சர்டனிட்டின்றது அதாவது இதெல்லாம் ஸ்டேபிளான ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது. இந்த டைம்ல தான் உங்களுக்கு ரெசஷன் வரும், இந்த டைம்ல வராதுன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு இம்பேலன்ஸாக போயிட்டே இருக்கும். இப்பேற்பட்ட ரெண்டு பிரச்சனைகளை மார்க்கெட் சந்திச்சது இந்த போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம். ஒரு கம்பெனின்னு ஒன்று இருந்தால் அதில் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க. அந்த எம்ப்ளாயிஸ் மூலமாக பண்ணப்படுற எல்லா ஆப்ரேஷன்ஸ்க்கும் சேர்த்து தான் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து பணம் கிடைக்கும். அது கம்பெனிக்கு ரெவன்யூவாக மாறி நிற்கும். அந்த ரெவன்யூல அது இதுன்னு பிடிச்சதெல்லாம் போக கடைசியாக ப்ராஃபிட்ன்ற ஒன்று அந்த கம்பெனி யார் ஓன் பண்ணியிருக்காங்களோ அவங்க கைக்கு போகும். அவங்க கிட்ட இருந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு, இந்த பங்குதாரர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அப்படியே அந்த பணம் பிரிய ஆரம்பிக்கும். இவ்வளவு விஷயங்கள் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல ஒரு இடத்துல லேக் வந்தாலும் ஒட்டு மொத்தமான அந்த ப்ராஃபிட் பார்க்குற சைக்கிள் இருக்குல்ல, இது அப்படியே அடிபட ஆரம்பிக்கும். இப்போ நாம அதை தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் இருக்காங்களே, உலகத்தோட பெரிய பெரிய நிறுவனங்கள் எடுத்துங்க, அதோட ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னங்க இது போல ப்ராஃபிட்டே பெருசாக வரமாட்டுது, அதுவும் உலகளாவிய ரெசஷன் வர பெருசாக போயிட்டு இருக்கனால கணிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது பண்ணுங்க, இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் பேஸ் பண்ணி ஏதாவது பண்ணுங்க, மாற்றங்களை கொண்டு வாங்க, சிஇஓ மாத்திரமா மாத்துங்க, வேற எதனா பண்ண முடியுமா பண்ணுங்கன்னு அவங்க ஃபுல்லாக ப்ரெஷர்ஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால அந்த பெரிய பெரிய நிறுவனங்களோட மேனேஜ் பண்ற லெவல்ல இருக்காங்கல்ல, அந்த அதிகாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க, வேற வழியே இல்லை, நாம நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குற செலவை மிச்சம் பண்ணிட்டா அதுவே பெருந்தொகை மாசம் மாசம் கம்பெனி மிச்சமாகும் இல்லையா, அந்த முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவை எடுத்தது ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் கிடையாது, உலகத்தோட பெரிய பெரிய நிறுவனங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்தெந்த நிறுவனங்கள் முடிவெடுத்து எவ்வளவு பெரிய வேலையை விட்டு தூக்குச்சு அப்படின்ற லிஸ்ட்டை நான் உங்களுக்கு இந்த ஷோவோட கடைசியில கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இப்போ அப்டேட் நடந்துகிட்டு இருக்க விஷயம் சொல்லிட்டு போயிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு இந்த வருஷம், இன்னும் ஜனவரி மாதம் கூட முடியல. இது வரைக்குமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு டெக் கம்பெனி சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. என்ன பதினெட்டு நாட்கள் தானே ஆகுது இந்த வருஷம் ஆரம்பிச்சு, இதுக்குள்ள மட்டுமே முப்பத்தஞ்சாயிரம் பேர் காலி. அதுலேயே இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா? இந்த ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதிக்குள்ளே எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை நாள்? ஜனவரி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறே நாலு. இந்த ஆறு நாளுக்குள்ள மட்டுமே முப்பதாயிரத்து அறுநூற்று பதினோரு பேர் வேலை இழந்திருக்காங்க. இதில் என்ன கொடுமைனா முப்பது கம்பெனிஸ்ல இருந்து இவ்வளோ பேரை தூக்கியிருக்காங்க. இவ்வளோ தூரம் நடந்துகிட்டு இருக்குங்க உலகம் முழுக்கவே. அதுவும் இவ்வளோ பேரை தூக்கியிருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? இல்லை பிரைமரியான கம்பெனிஸ் எதுலேருந்து வேலை நீக்கம் பண்ணப்பட்டிருக்குன்னா மெட்டா, ஃபேஸ்புக்கோட பில்லராக இருக்கு அந்த நிறுவனம் தான் Meta, Apple, Google, Amazon, Twitter, Ola, Dunzo and நிறைய டெக் கம்பெனிஸ்னு எல்லா நிறுவனங்கள்லையும் இந்த வேலையாட்களை வேலையிலேருந்து நீக்கிற வேலையை இப்போ ஸ்பீடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல பிரதான காரணம் ஷேர் ஹோல்டர்ஸோட ப்ரெஷர்ஸ் தான். ஓகே, இப்போ மைக்ரோசாஃப்டை பற்றி பேசலாம். ஷாக்கிங்கான ஒரு தகவல் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருஷத்துல பதினோராயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கிறதுக்கு மைக்ரோசாஃப்ட் முடிவு பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட இது அந்த கம்பெனியில் இருக்க ஒட்டுமொத்த எம்ப்ளாயிஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு சதவீதங்க இத்தனை பேரை தூக்கிறதா அவங்க பிளான் பண்ணியிருக்காங்களாம். இது சம்பந்தமா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவிலேயே வெளியாகலானோ நிறைய சொல்லப்பட்டு இருக்கு. இந்த ப்ளூம்பர்க், ராய்டர்ஸ் இங்க வந்திருக்க செய்தி குறிப்புகளை குறிப்பிடப்பட்டிருக்கிறது இதுதான். ஆனா மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இன்னும் இந்த தகவலை அதிகாரப்பூர்வமா உறுதிப்படுத்தல. அதே மைண்ட்ல வச்சுக்க நான் சொல்லிடுறேன். அப்போ உறுதிப்படுத்தல தானேப்பா, பொய்யா தானே பார்க்கும் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ப்ளூம்பர்கையும் ராய்டர்ஸும் சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்களை சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள்லாம் ஐயா அதெல்லாம் கிடையாதுங்கன்னுவாங்க. ஆனா அந்த நியூஸ் ஆர்டிகல்ஸ்ல என்னெல்லாம் பப்ளிஷ் பண்ணப்பட்டிருந்துச்சோ அது அப்படியே நடக்கும். இது மாதிரி தான் இதையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே மைக்ரோசாஃப்ட் நிர்வாகம் ஆயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கியிருந்தாங்க. அப்படி பண்ணவங்க இதையும் பண்ணாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் முப்பது வரையிலான ஒரு ஃபில்லிங்கை பேஸ் பண்ணி பார்த்தா, அதாவது அந்த டைம்ல அவங்க தங்களோட நிறுவனத்தில் எத்தனை பேர் ஒர்க் பண்றான்னு ஒரு டேட்டாவை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் எம்ப்ளாயிஸோட எண்ணிக்கை ரெண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் பேராங்க. இதுல அமெரிக்கால இருக்கவங்களோட எண்ணிக்கை மட்டுமே ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் பேர். அண்ட் இந்த பிற நாடுகளா இருக்கு பார்த்தீங்களா, இங்க மைக்ரோசாஃப்ட்டுக்காக ஒர்க் பண்ணுவாங்களே அவங்களோட எண்ணிக்கை தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பேர். ஸோ ரெண்டுத்தையும் அக்குமுலேட் பண்ணி தான் ரெண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் பேர். இத்தனை பேர்ல இருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் எம்ப்ளாயிஸ் அவங்க ஃபயர் பண்ண போறாங்கன்றதான் திடுக்கிடுமான தகவலாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்பா அப்ப மைக்ரோசாஃப்ட் மட்டும்தான் இந்த லே ஆஃபை கையில் எடுத்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மைக்ரோசாஃப்ட்டுக்கு முன்னாடியே பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்த வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா அமேசான். அமேசான் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டுச்சு, பதினெட்டாயிரம் எம்ப்ளாயிஸை நாங்கள் வேலையை விட்டு தூக்க போறோம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த அறிவிப்பு அஃபிஷியலாக வெளியிடப்படலை. முதல்ல என்ன ஆச்சுன்னா நிறைய பேர் கிசு கிசுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்ப்பா இது போல் அமேசான்ல இருந்து நிறைய பேர் வேலையை விட்டு தூக்க போறாங்களாமே, அஞ்சாயிரம் பேராமே, எட்டாயிரம் பேராமே, பன்னெண்டாயிரம் பேராமே, பதினாறாயிரம் பேரானு அப்படியே ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு நம்பர்ஸை சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இந்த விஷயம் அந்த அமேசானோட சிஇஓ இருக்கார்ல ஆண்டி ஜேசி, இவர் காதுகளுக்கு போகுது. அவர் அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் டிலே பண்ணால் நிறைய பேர் நிறைய கதைகளை இட்டு கட்டி பேச ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு அவரும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ஆமா layoff பண்ண போறோம்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட அறிவிப்பை வெளியிட்ட நிறுவனம் அமேசான். இதுல இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா, இந்த அமேசான் இந்தியா ஆஃபீஸ்ல இருந்த நிறைய எம்ப்ளாயிஸும் அழ ஆரம்பிச்சாங்களாம். ஏன்னா அவங்க டீம்ல இருந்ததுல எழுபத்தஞ்சு சதவீத நபர்கள் வரைக்கும் இதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பேர் layoff பண்றாங்கன்னு அவங்க அழுதாங்களாம். என்னப்பா இப்படி மூர்க்கத்தனமா நடந்துக்கிறாங்க அமேசான், எல்லா கார்பரேட்டும் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா it's up to you, நீங்க முடிவு பண்ணிக்கலாம். நான் அதனா காரணம் சொன்னேன்னா என்னை இந்த பக்கம் அந்த பக்கம் சாட்சி சொல்றீங்க, அதனால நான் எதுவும் சொல்லலை. ஆனா இந்த வேலையை விட்டு நீக்கப்படுற ஊழியர்கள் இருக்காங்களா அமேசான்ல, அவங்களுக்கு இந்த செவரன்ஸ் பேன்னு சொல்லுவாங்க. It means இந்த வேலையை வந்து நீக்கிறாங்களே இதுக்கான ஒரு ஊதியம் மாதிரி கொடுத்து காம்பன்சேஷன் அமௌண்ட் மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மாசத்துக்கான சம்பளத்தை அவங்க கொடுக்கவிருக்கிறதா ஒரு தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அண்ட் இந்தியாவில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சம் அமேசான் ஊழியர்கள் இருக்காங்க. இத்தனை பேர்ல இருந்து எத்தனை பேர் இப்போ layoff பண்ணப்பட போறாங்கன்றதா இன்னும் பெரிய எதிர்பார்ப்புரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த லே ஆஃப்ன்ற முடிவை ஒரு முறை மட்டும் எடுக்க மாட்டாங்க. ஒரு முறை layoff பண்ணுவாங்க, அதுல ரிசல்ட் கிடைக்கலன்னா திரும்ப layoff பண்ணுவாங்க, அதுல ரிசல்ட் கிடைக்கலன்னா திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதா இது எதுக்கான ஆரம்ப கட்டம்னு சொன்னேன்னு சொல்லிட்டு? சரி ரைட்டு விடுங்க. சமீபத்தில் இதே போல layoff முடிவெடுத்த முக்கியமான நிறுவனங்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா மெட்டா. ஆக்சுவலா ஒரு ப்ரூட்டல் லே ஆஃப்னு சொல்லுவாங்க இதை. அவ்வளோ தூரம் தூக்கியிருந்தாங்க. பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட எம்ப்ளாயிஸை அட் the டைம்ல காலி பண்ணதா அறிவிச்சாங்க அவங்க. இதை தொடர்ந்து ட்விட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது கொடுமையிலும் கொடுமை. பாதிக்கு பாதி ஊழியர்களை பணி நீக்கம் செய்யறேன்னு ட்விட்டரோட பிதாமான இப்போ புதுசா உள்ள வந்திருக்காரு பாருங்க எலான் மஸ்க், அவர் அறிவிச்சிருந்தாப்புல. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் ஒர்க் ஃபோர்ஸ் ஃபயர் பண்ணப்பட்டுச்சு. பிரபல வீடியோ ஹோஸ்டிங் பிளாட்ஃபார்மான விமியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோரு சதவீத எம்ப்ளாயிஸை அவங்க வேலையை விட்டு தூக்கிறதா சொல்லிட்டாங்க. அண்ட் ஹியூபி, இது ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் பிளாட்ஃபார்ம்ங்க, இவங்க இருபது சதவிகிதம் எம்ப்ளாயிஸை காலி பண்ணதா சொல்லிட்டாங்க.
அண்ட் இதை தொடர்ந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியான சேல்ஸ் ஃபோர்ஸ் இவங்க பத்து சதவீதம் எம்ப்ளாயிஸை வேலையை விட்டு தூக்குறாங்க. அண்ட் இந்த ஷேர் சாட் இருக்கு பார்த்தீங்கன்னா, பிரபல சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம், இதுல இருந்து இருபது சதவீதம் எம்ப்ளாயிஸை தூக்குறாங்க. அண்ட் இது கூடவே ஓலா, இந்த கேப் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அதே ஓலா தான் இரநூறு எம்ப்ளாயிஸை காலி பண்றாங்க. எவ்வளோ நிறுவனங்கள் பாருங்க. கான்டென்ட் ஆரம்பத்தில் ஒரு நிறுவனம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் எவ்வளோ நிறுவனங்கள் உள்ள வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, லிங்க்டின் இருக்கு பார்த்தீங்களா, அதில் நிறைய புது ப்ரொஃபைல்ஸை பார்க்க முடியுது. ஏன்னா வேலையை இழந்தவங்களும் வேலையை இழக்கிற அபாயத்தில் இருக்கிறவங்களும் ஒரே நேரத்தில் அந்த பிளாட்ஃபார்ம் நோக்கி லிங்க்டின் நோக்கி வர்றதுனால அங்கே பயங்கர ரஷ்ஷாக இருக்காங்க. ப்ரொஃபைல்ஸ் அப்படி புதுசு புதுசாக கிரியேட் ஆகிட்டு இருக்கான். இவ்வளோ பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. ஏம்பா நீ சொல்றதை பார்த்தா பெரிய விஷயமா இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது போல எதுவுமே நடக்கலையா? அப்பெல்லாம் யாருமே பெருசா பேசல, இப்ப பெருசுங்களேன்னு கேட்டீங்கன்னா நடந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்றது இயர் ஆஃப் லே ஆஃப்ஸா இருக்குமா, இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்றது இயர் ஆஃப் லே ஆஃப்ஸா இருக்குமா? இதுதான் பெரிய கேள்வியா மாறி நிற்குது. எதுக்காக சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்னென்ன நடந்துச்சு உங்களுக்கு சொல்லிட்டேனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எது எதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மேபி நீங்க புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது நிறுவனங்கள்ல இருந்து தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வேலையை இழந்தாங்க. தொண்ணூறாயிரத்துக்கும் மேல. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகம். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலையை விட்டு தூக்குனவங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வேலையை விட்டு தூக்குனவங்க எண்ணிக்கையோடு நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகமா வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு எம்ப்ளாயிஸை வேலையை விட்டு தூக்குனாங்க, டாப் பிப்டில இருக்க அந்த நிறுவனங்களா எது எது முழுமையான பட்டியலை இப்போ பார்த்துருவாங்க. மெட்டால பதினோராயிரம் பேரை தூக்குனாங்க, அமேசான்ல பத்தாயிரம் பேரையும், அலிபாபால பத்தாயிரம், கிரெடிட் சியூசியில ஒன்பதாயிரம், சினிப்ளெக்ஸ்ல ஆறாயிரம், டான்சென்ட்ல அஞ்சாயிரத்து ஐநூறு பேர், பெட்டர் டாட் காம்ல நியர்லி அஞ்சாயிரம் பேர், ட்விட்டர்ல நாலாயிரத்தி எட்நூறு பேர், பெலோட்டன்ல நாலாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நாலு பேரையும், ஃபோர்டில் மூவாயிரம் பேரையும் தூக்குனாங்க. பைஜூஸ் ரெண்டாயிரத்து ஐநூறு, மார்கன் ஸ்டான்லி ஆயிரத்து அறநூறு, பிளிங்கிட் ஆயிரத்து அறநூறு, யூனிலிவர் ஆயிரத்து ஐநூறு, அன் அகாடமி ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது, ஸ்னாப் ஆயிரத்து முந்நூறு, டோர் டேஷ் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது, லைடு லேர்னிங்ல ஆயிரத்து இரநூறு, வெடான்டூல ஆயிரத்து நூறு அண்ட் மைக்ரோசாஃப்ட்ல ஆயிரம் பேரை தூக்குனாங்க. வேஃபேர் எட்நூத்தி எழுபது, கிளான் எழுநூறு, மீஷோ அறுநூற்று ஐம்பது, ஓயோ அறுநூறு, கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் அறுநூறு, எம்ஃபைன் அறுநூறு, உடான் ஐநூற்று முப்பது, ஓலா ஐநூறு, நூம் நானூற்று தொண்ணூற்று அஞ்சு, நெட்ஃப்ளிக்ஸ் நானூற்று ஐம்பது, கிளியர் கேபிட்டல் முன்னூற்று எழுபத்தி எட்டு, விப்ரோ முந்நூறு, பிளேட் இருநூற்று அறுபது, ஃபா ஐ இருநூற்று ஐம்பது, டெஸ்லா இரநூறு, வால்மார்ட் இரநூறு, ஃபுல்லெங்கோ இருநூறு, யாரி நூற்று ஐம்பது, போயிங் நூற்று ஐம்பது, ஹெல்த்திஃபை மீ நூற்று ஐம்பது, சார்ஜிபி நூற்று நாற்பத்தி ரெண்டு, டிககான் பிரிக்ஸ் நூற்று முப்பத்தி ஆறு, ப்ளூ ஸ்டாக்ஸ் நூற்று இருபது, கரோசல் நூற்று பத்து, அடோப் நூறு, மொபைல் பிரீமியர் லீக் நூறு, மொமெண்டேவ் குளோபல் நூறு, பெப்சிகோ நூறு, இன்னோவேக்சர் தொண்ணூறு அண்ட் காயின் பேஸ்ல அறுபது பேரையும் தூக்குனாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எந்த வேலையில இருக்கீங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. எனக்கு பெரிய வேலை வேணும், அதனால் நான் இதை விட்டுட்டு தான் வெளியே வந்து புது வேலை தேட போறேன்னு தப்பான முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க. பெரிய வேலைக்கு போகணும் ஆசை இருக்கா, இருக்கிற சின்ன வேலையை பண்ணிட்டே இருங்க. அந்த வேலை கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு அதில் சேர்ந்து இந்த வேலையை விடுங்க. அதுக்குள்ளே பழைய வேலையை விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த ஒரு கான்டென்ட்டை நான் எடுத்து உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணது காரணமே ஒரு அபாய ஒளியை சத்தமாக உங்ககிட்ட ஒலிக்க செய்யறதுக்காக மட்டும்தான். விழிப்புணர்வை உங்களுக்கு கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் யோசிச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.